கொஞ்சம் லேசாக நீங்கள் யோசிக்காமல் விட்டீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏமாறுவதற்குண்டான அமைப்பு இருக்கு. ஆனால் இதில் டச் வுட் என்னன்னா, அந்த செவ்வாய்க்கு இந்த பக்கத்தில் குருவின் பார்வை இருக்கு. அப்புறம் அவன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னா, உங்களுக்கு தொழில் அமைத்து தருவதற்கு உங்களுக்கு ரொம்ப அப்படியே ஒரு வெல்விஷர் மாதிரி, ஒரு ஃபிலாசபர் மாதிரி, ஒரு மென்டர் மாதிரி, ஒரு கைடு மாதிரி அப்படியே உங்களை கவர் பண்ணுவதற்கு ரொம்பவும் முயற்சி செய்வான். கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா ராசி அதிபதி ஆறாம் இடத்துக்கு செல்கிறது. இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது நாம் தோற்கக்கூடிய இடம். ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டில் அமர்ந்து நம்மை அட்ராக்ட் செய்வதற்கு அவர் ரொம்பவும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்கிறார். ஸோ ஆரம்பத்தில் நம்ம லேசாக அப்படியே தோப்பது போல், இழப்பது போல், நமக்கு தெரியாமல் அப்படியே ஒரு மாதிரி மதி மயங்கி போவது போல் இருந்தாலும்.